எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayal என்ன சமைக்க போகிறோன்னா, நம்ம வந்து ப்ரெட்டை வச்சு தாங்க, ப்ரெட்டும் சிக்கனையும் வச்சு நம்ம வந்து ஒரு பேட் கிறிஸ்பி சிக்கன் தாங்க நம்ம பண்ண போகிறோம். நம்ம வந்து இதுக்கு வந்து நான் வந்து ப்ரெட்டு எடுத்துருக்கிறேன். இவ்வளோ பெரிய சைஸு தேவை கிடையாது, இதை விட சின்ன சைஸ் ப்ரெட் இருந்தால் கூட ஓகே. ஏன்னா இதை வந்து கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி வச்சு ஒரு கிளாஸை வச்சு இந்த மாதிரி ஒரு நல்லா கட் பண்ணுறது மாதிரி நல்லா ரவுண்டு ஷேப்பில் இருக்கிற கிளாஸாக எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா ஷேப் கொடுத்து கட் பண்ணிடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கனாலே அதுவே கட் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா அழகாக பீஸ் கொடுத்துரும் நமக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து பிரெட் கிராம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ எவ்வளோ ப்ரெட்டு இந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரெட்டை வாங்கி நம்ம இது போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு பாருங்கள். நான் வந்து இதில் வந்து ஒரு 40லேருந்து ஒரு 50 பீஸ் செய்யலான் இருக்கேன். அவ்வளோக்கு சிக்கன் இருக்கா எனக்கு தெரியலை, ஏன்னா பத்துமா பத்தாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இருக்கிறத வச்சு எவ்வளோ வருதோ அதை வச்சு நம்ம செய்யலான் இருக்கோம். நான் 2 ப்ரெட்டு பாக்கெட் எடுத்திருக்கேன் முழுசாக. அதை வச்சு தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரியே நம்ம வந்து இருக்கிற எல்லா ப்ரெட்டையுமே நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம வந்து மிக்சியில் வந்து சிக்கனை அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். மிக்சியில் வந்து சிக்கனை வந்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இது வந்து போன்லெஸ் சிக்கனு. இது வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கன் இருக்கும். சிக்கனு இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்ப அடுத்ததான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம சிக்கனை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம், நல்லா கெட்டி பதமாக. இதுக்கு வந்து நம்ம என்னென்ன போட்டிருக்கோன்னா உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், இது மட்டும் தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டியது சில்லி ஃப்ளேக்ஸ் காரத்துக்கு. நல்லா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நல்லா கை நிறைய பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி. அடுத்தது ஹாரிகோனா சேர்க்குறோங்க. நான் வந்து மசாலா வந்து ஹாரிகோனா தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. மஞ்சத்தூள், உப்பு, ஹாரிகோனா, வேறு ஒன்றுமே சேர்க்கலை, அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். சிக்கனில் வந்து ஹாரிகோனா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு, இடித்த மிளகாத்தூள் போட்டு, கொத்தமல்லி கீரை போட்டு நம்ம நுணுக்கிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பாருங்கள், துருவுன சீஸ் வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா சீஸையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு கொடுக்கணும். நல்லா சிக்கனோட மிங்கிள் ஆகிற மாதிரி சீஸை வந்து நம்ம வந்து இது பண்ணிடணும். எதுவுமே போடக்கூடாது, வெங்காயம் அதெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. வெறும் சிக்கனு சீஸ் போதும். இந்த அளவு டேஸ்ட் வந்து ஆரிகோனா போட்டிருக்கோம், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப் போயிடலாம். மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ப்ரெட்டையும் நம்ம வந்து ரவுண்டு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அதுக்கு வந்து ஐஸ் குச்சி எடுத்துருக்குறோம். நம்ம கொஞ்சமாக அந்த சிக்கன் மசாலாவை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இப்படி ஐஸ் குச்சியை வச்சுருவோம். வச்சுட்டு நம்ம அதில் டிப் பண்ணிடணும். நம்ம அந்த சிக்கனை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். சிக்கனை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இன்னும் ஒரு ப்ரெட்டை எடுத்து இப்படி வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடணும். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். அதுக்கு அடுத்து இன்னொரு ஸ்டெப்பு இருக்குது. நம்ம வந்து மாவு கரைச்சிட்டு ப்ரெட் கிராம்ஸில் போட்டு முக்கி தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்க முடியும். இது போல் நம்ம வந்து ஒவ்வொரு பேட்டாக ரெடி பண்ணிக்கலாம். கைக்கு ஈரம் நினச்சிக்கோங்க, அப்போ தான் அந்த சிக்கன் வந்து கையில் ஒட்டாமல் வரும். ப்ரெட்டை வச்சு நம்ம வந்து அப்படியே கவர் பண்ணிடணும். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மிச்சம் இருக்கிற எல்லா மசாலாவுமே எல்லா ப்ரெட்டையும் இது மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃப்ரோசன் பண்ணி தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரோசன் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு நமக்கு தேவைக்கு எடுத்து நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம நோன்பு ஒரு 15-20 நோன்பு வரைக்குமே கெட்டு போகாது. நம்ம ஃப்ரீசரில் வச்சோம்னா அப்படியே நம்ம அப்படி எப்படி செஞ்சோமோ அதே மாதிரியே இருக்கும். நம்ம கலந்து வச்சுருக்கிற மசாலாவில் ஒரு லெமன் அளவுக்கு நம்ம வந்து ஜூஸ் புழிஞ்சிக்கலாம், ஊற்றிக்கலாம். லெமன் ஜூஸை போட்டுட்டு நம்ம வந்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். சூப்பராக இருக்குங்க. நல்லா நம்ம பிசைஞ்சு கொடுத்துட்டோம். லெமன் ஜூஸ் கொடுத்துட்டு நம்ம எல்லா ப்ரெட்டையுமே நம்ம 2 பாக்கெட் ப்ரெட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா? 2 பாக்கெட் ப்ரெட்டையுமே நான் ப்ரெட்டு வந்து 2 பாக்கெட் காட்டலை, ஆனால் சொன்னேன் 2 பாக்கெட் ப்ரெட்டு தான் இது. 2 பாக்கெட் ப்ரெட்டில் வந்து நம்ம இந்த அளவுக்கு அந்த சிக்கன் 3/4 கிலோ சிக்கனை வந்து நம்ம அரைச்சி நம்ம மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம வந்து பேட் கிறிஸ்பி சிக்கன் ரோல் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்டெப்பு இருக்குது. ஒன்று வந்து நம்ம வந்து மாவு கரைச்சிட்டு அதில் வந்து முக்கி எடுத்துகிட்டு நம்ம வந்து கிறிஸ்பினஸ்க்கு வந்து நம்ம ப்ரெட்டு போடலாம். ப்ரெட்டு இல்லைன்னா இந்த மாதிரி கார்ன் போட்டுக்கலாம். கார்ன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கார்னை வாங்கி நல்லா மிக்சியில் போட்டு தூள் பண்ணிடுங்க. தூள் பண்ணிவிட்டு அதில் முக்குனதுக்கப்புறம் பொரித்து எடுத்தால் நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அதுக்கு மிக்சி கப் எடுத்துருக்கோம். மிக்சி கப்பில் நம்ம இந்த கார்ன்ஃப்ளெக்ஸை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். சூப்பராக நம்ம எல்லா கார்ன்ஃப்ளெக்ஸையுமே நம்ம வந்து தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம ப்ரெட் கிராம் போடாமல் இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டு நம்ம வந்து இந்த செய்வோம். இந்த இது பேட் சிக்கன் நம்ம வந்து செஞ்சிடலாம். இந்த மைதா பேட்டர் எடுக்கிறதுக்கு ஒரு பேசன் எடுத்துருக்கேன். மைதா கரைச்சிக்கலாம். மைதா போட்டுக்கிறேன். நல்லா முங்கி எடுக்கிற அளவுக்கு மைதா வேணும். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ மைதா அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்குறேன். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஊற்றி இந்த பேட்டரை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேட்டர் எடுத்துருக்கோமா, நல்லா இதில் வந்து டிப் பண்ணிடணும். இந்த மைதா கரைசலில் டிப் பண்ணிவிட்டு இந்த சோள மாவில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளெக்ஸை வந்து நம்ம வந்து தூள் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் முக்கி நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். நம்ம வந்து பேட் ரெடி பண்ணிட்டோன்னு பாருங்கள். நம்ம இதே மாதிரியே நம்ம வந்து எல்லா ப்ரெட்டையுமே நம்ம வந்து சூப்பராக நம்ம மைதா மாவில் முக்கி நம்ம வந்து ப்ரெட் கிராம்ஸில் போட்டு, ப்ரெட் கிராம்ஸ் இல்லை கார்ன்ஃப்ளேக்ஸில் போட்டு நம்ம வந்து எடுத்து எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு தான் நம்ம வந்து இது வந்து நம்மளும் இதையும் ஃப்ரோசன் தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம வேணுங்கிற டைமில் எடுத்து பொரிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். இப்போ நான் இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே வந்து நான் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம எல்லாத்துக்குமே நம்ம பிரெட் கிராம்ஸ் போட்டு வந்துட்டோம். சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாவு போட்டு அடுக்கி சீட்டு போட்டு நம்ம வந்து ஃப்ரோசன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். வச்சிட்டோம்னா நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து பொரிச்சுக்கலாம். ஆனால் கீழே மாவு போடாமல் போடக்கூடாது. ஏன்னா இது வந்து ப்ரெட்டு இல்லையா, ஒட்டிக்கும். நம்ம எதில் வச்சாலுமே ஒட்டிக்கும். நீங்கள் வந்து ஜிப்லா கவரில் வச்சா கூட அப்படியே ஒன்று ஒன்றா தான் வைக்கணுமே தவிர, லைனாக தான் வைக்கணுமே தவிர மேலே மேலே எதையுமே அடுக்கக்கூடாது. இப்போ நான் ட்ரேயில் வைக்கும்போது கூட மேலே மேலே அடுக்க மாட்டேன்.
நமக்கு இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான் வேலை. நமக்கு தேவையானதை பொரிச்சிட்டு மிச்சத்தை வந்து நம்ம ஃப்ரீசரில் நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு செட் பண்ணி வைக்கணும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம இப்போ ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு செட் பண்ணிக்கலாமா? நம்ம இது மாதிரி ஒரு ட்ரே எடுத்திருக்கோம். அதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டுடணும் கீழே. ஏன்னா இது ப்ரெட்டுங்கிறதுனால கொஞ்சம் தாராளமாக கீழே போட்டுருங்க கார்ன்ஃப்ளவரு. ஏன்னா அது கொஞ்சம் தண்ணி ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா ஒட்டிக்கும், அப்புறம் பிளேட்லேருந்து வரும்போது பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால வந்து கொஞ்சம் தாராளமாக நீங்கள் கொடுத்துக்கலாம் கார்ன்ஃப்ளவர் அடியில். நம்ம ஒன்று ஒன்றா செட் பண்ணிடுவோம். இப்படி நம்ம ஒன்றோட ஒன்று ஜாம் ஆகாத மாதிரி வைக்கணும். நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்து எடுத்து எடுத்து நம்ம செய்யும் பொழுது வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம ஃப்ரீயாக எடுத்து பொரிக்கிறது மாதிரி இருக்கணும். அதோட சீட்டை தான் நான் போட்டிருக்கேன். இந்த ஷீட்டுக்கு மேலேயுமே நம்ம லைட்டாக மாவு தூவணும். ஒரு 4 மட்டும் நான் இப்போதைக்கு பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சேன். ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மூடி வந்து இந்த பக்கம் போட்டு மூடக்கூடாது, நசுங்கிரும். அதனால் இந்த மூடியை வந்து கவுத்துன மாதிரி போட்டு நான் மூடிடுறேன். ஃப்ரீசரில் வச்சிடுறேன். ஃப்ரீசரில் வச்சுட்டு நமக்கு வேணுங்கும் போது எடுத்து நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். இது ஒரு 15 நாள் ஆனாலும் ஒரு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாது. நம்ம வந்து உடனே நம்ம வந்து ஃப்ரீசரில் தூக்கி நம்ம வச்சிடணும். வேணுங்கும் போது நமக்கு எத்தனை பீஸோ வேணுமோ நம்ம அப்பப்போ எடுத்து நம்ம வந்து பொரிச்சிக்கலாம். வாங்க நம்ம இப்போ கிறிஸ்பி பேட் சிக்கனை வந்து நம்ம வந்து பொரிச்சிடலாம். வந்து சுட்டுக்கிட்டு இருக்குது. நல்லா வந்து ரொம்ப சுடக்கூடாது, வெது வெதுன்னு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம் எண்ணெயில். நான் முதல்ல ஒரு 3 போட்டிருக்கேன். 3 நல்லா வேகட்டும். அப்புறமா நம்ம 2 பொரிச்சுக்கலாம். நம்ம மெதுவாக திருப்பி கொடுத்துக்கலாம். சேமே போட்டுடலாம். லேஸ் இருக்குது. வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். நிதானமாக நல்லா வேகட்டும். இதை வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் சூப்பராக அருமையாக வெந்து வரும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அழகாக எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கிறிஸ்பியாக அப்படி பந்து பந்தாக எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த நோம்பு நேரத்தில் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு விதவிதமாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.